Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. லோகேஷ் கனகராஜ் அவர்கள் கூலி படத்தோடைய அந்த செகண்ட் ஷெட்யூல் ஷூட்டிங்கை முடிச்சுட்டு இப்போ சென்னை திரும்பி இருக்காரு. அங்கே ஏர்போர்ட்டில் செய்தியாளர்கிட்ட அவர் வந்து பேசுகிறாரு. அப்போ அந்த இடத்துல என்ன சொல்கிறாருன்னா, ரஜினி சார் நாங்கள் வந்து வைசாகில் பண்ணக்கூடிய அந்த ஷூட்டிங்க்கு அந்த ஷெட்யூலுக்கு முன்னாடியே, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 40 நாளுக்கு முன்னாடியே ப்ரீ பிளான்டாக எங்கிட்ட சொல்லிட்டார். இந்த மாதிரி அக்டோபர் மாதம் கடைசியில் ஒரு சின்னதாக ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், இந்த மாதிரி சின்னதாக ஒரு நான் சர்ஜரிக்கல் ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அதுக்கேற்ற போல தான் நாங்கள் பிளான் பண்ணி ரஜினி சாரோட ஷூட்டிங்கை அக்டோபர் 28ஆம் தேதி அன்னைக்கு முடிச்சு அவர் வந்து சென்னைக்கு நாங்கள் அமுச்சு வச்சுட்டோம். ரஜினி சார் இங்கே வந்தார், 29ஆம் தேதி வந்தார். இங்கே ஏர்போர்ட்டில் இங்கே வந்து ஒரு சின்ன பையனுக்கெல்லாம் வந்து ஆட்டோகிராஃப் லைன்லாம் போட்டு கொடுத்துட்டு தான் அவர் போனார். போயிட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்ந்தார். ஆனால் அதுக்கப்புறம் அந்த விஷயம் எப்படி வைரல் ஆச்சுன்னு தெரியல, ஆனால் ரொம்ப வைரல் ஆயிடுச்சு. நாங்கள் அங்கே ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கும்போது, அங்கே ஆந்திராவில் இருக்கும்போது அதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு பேனிக் ஆயிடுச்சு. ஏன்னா யார் யாரோ என்னென்னோ எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இது பக்காவாக முன்னாடி பிளான் பண்ணி அவர் வந்து இந்த ஹாஸ்பிட்டலைஸ் ஆனது. ஆனால் ஏதோ ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஏதோ அவருக்கு வந்து நாங்கள் ஏதோ குடைச்சல் கொடுத்த மாதிரியும், நாங்கள் ஏதோ அவரை போட்டு வறுத்து எடுத்த மாதிரியும், அவருக்கு ஏதோ நாங்கள் ஏதோ தப்பாக பண்ணிட்ட மாதிரின்ற மாதிரிலாம் நிறைய பேர் அதுவும் கான்ஃபிடண்ட்டாக வேற பேசுகிறாங்க. ஏதோ பக்கத்தில் இருந்து பார்த்த மாதிரி. நாங்கள் தாங்க பக்கத்தில் இருந்து அவங்கள பார்த்துக்கிட்டோம் ரஜினி சார் இவ்வளோ நாளா. அதுவும் ரஜினி சார் மாரி ஒரு பெரிய மாஸ் ஹீரோவை நாங்கள் வந்து எங்கள் இஷ்டத்துக்கு நாங்கள் வந்து ஹேண்டில் பண்ண முடியாது. அதுவும் sun pictures மாரி ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் டீம் வந்து அதை பார்த்துட்டு சும்மா இருக்காது, உடனே ஷூட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதனால ரஜினி சாருக்கு வந்து நம்ம எப்பயுமே பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் வச்சு பார்த்துப்போம். அதனால அதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. ரஜினி சாரோடைய ஹெல்த் கண்டிஷன்ஸை தாண்டி ஷூட்டிங் முக்கியம் கிடையாது அப்படின்ற மாதிரி ஹேட்டர்ஸை பொழந்து கட்டிட்டார். ஏன்னா சமீபத்தில் ரஜினி சாருக்கு வந்து லோகேஷ் கனகராஜால தான் இந்த பிரச்சனை வந்தது, ஷூட்டிங்கில் போட்டு பயங்கரமாக வந்து டார்ச்சர் பண்ணிட்டாங்க, தலைகீழ தொங்க விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டமேனிக்கு அதுவும் வலைபேச்சில் ஆரம்பிச்சு அந்த சின்ன சின்ன ஒரு யூடியூப் சேனல்லாம் இருப்பாங்க. அவர்லாம் ரஜினி சார்னாலே வன்மத்தை காக்கக்கூடிய நபர். அவர்லாம் அவர் பேரை சொல்ல விரும்பல, நான் டீட்டெயிலாக நாளைக்கு அதை பேசுகிறேன். அதை அவரை முதற்கொண்ட அப்படியே ரஜினி சார் மட்டும் சினிமாலே நடிக்க முடியாது, லோகேஷ் கனகராஜ் பண்ணதுனால தான் இந்த மாதிரி பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, அவர் வந்து இதில் பண்ணிட்டாங்க, தலைக்கீழ தொங்க விட்டு ஷூட்டிங் பண்ண விட்டாங்க, மழையில நனைய விட்டாங்க, அப்படி இப்படின்னு பேசுனாங்க. ஸோ அதெல்லாம் வந்து இவர் பார்த்துருப்பார் போல இருக்கு யூடியூப்ல. ஸோ பார்த்துட்டு இப்போ அவர் கிட்டத்தட்ட ஓப்பனாகவே சொல்லிட்டார், நாங்கள் தாங்க தாங்கன்னு தாங்குறோங்க, நீங்க என்ன இங்கே பொருளை கிளப்பின்னு இருக்கீங்க, இனிமேட்டாவது தயவு செஞ்சு sun pictures ஆஃபீஸ் இங்கே சென்னையில தான் இருக்கு, நேரில் போயிட்டு என்ன ஏது சொல்லிட்டு கேட்டுட்டு உண்மையை மட்டுமே கொஞ்சம் பேசுங்க. முக்கியமாக இந்த மீடியாக்கள் நான் வந்து ஒரு கோரிக்கையாகவே வைக்கிறேன், ஏதாவது ஒரு விஷயம் போறதுக்கு முன்னாடி அது உண்மை இருக்கா, எந்த அளவுக்கு அது வந்து விஷயம் இருக்குன்றதை கொஞ்சம் பார்த்து யோசிச்சுட்டு போடுங்க. யூடியூப்ல கண்ட மேனிக்குன்னு போட்டுருக்காங்க, அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்ற மாதிரி அந்த மனுஷன் சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. அவர் பேசுன அந்த வீடியோக்கான லிங்க் நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன்ல தந்திருக்கேன், மறக்காம பாருங்க. ஹேட்டர்ஸுக்கு சரியான பதிலடி ஃப்ரெண்ட்ஸ்.